Hi friends, lining blouse சரியாக ஸ்டிச் பண்ணவே வரல அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். lining blouse வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரொம்ப ஈஸியாக எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் வரும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் பிரச்சனை இல்லாமல் எப்படி வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கிறது, அதுதான் பெரிய விஷயம். ஒரு ப்ளவுஸை வந்து முடிக்கிறது அப்படின்றது தான் பெரிய விஷயமா இருக்கும். அதை எப்படி நீங்கள் தைச்சா உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து அப் அண்ட் டவுன் வராது அப்படின்றது எல்லாமே கிளியராக வந்து சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் கிராஸ் பீஸு, பட்டன் பீஸ் அதெல்லாமே வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஒவ்வொன்றுமே நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டிச் பண்ணும்போது தான் டைமிங்கும் நமக்கு கம்மியாகும், அப் அண்ட் டவுன் பிரச்சனை இல்லாமலும் நம்மளால் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அடுத்தது பட்டி வந்து எடுத்திருக்கேன். எனக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெயின் கிளாத்லாம் பத்தும் பத்தாமல் அப்படி தான் வந்து இருக்குது. நான் ரொம்பவே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணியிருக்கேன். ஏன்னா எல்லா டைமும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்து ஃப்ரீயாகவே கிடைக்கும்னு சொல்லி சொல்ல முடியாது. சில சாரியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிராஸ் இருக்கும். அது பூனம் சாரியாக இருக்கட்டும் அல்லது நமக்கு காட்டன் மெட்டீரியல் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த கிரேப் சாரீ இதெல்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கிராஸ் இருக்கும். நம்ம சாரீ ஓரம் அடிக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிராஸ் ஓரமாக போகும்போது நிறைய வேஸ்டேஜ் வந்து ஆகும். அது மாதிரி தான் எனக்கு இந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா சாரீ ஓரம் அடிக்கிறதுமே எனக்கு ரொம்ப வேஸ்டேஜ் ஆச்சு. அதுக்கப்புறமும் ப்ளவுஸ் கட்டிங் பண்ணி நம்ம அதை ஸ்டிச் பண்ணி எனக்கு ஸ்லீவ்லலாம் நிறைய அட்டாச், அதை வந்து நான் வீடியோ கூட எடுக்க முடியலை. ஏன்னா குட்டி குட்டியாக நிறைய நான் ஜாயிண்ட் வந்து போட்டு தான் இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கேன். ஆனால் ஸ்லீவ் நான் எப்படி எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து ஜாயின் பண்ணேன் அப்படின்றது வீடியோவில் வந்து வராது. நான் மெயினாக என்ன ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். பட்டியை வழக்கம் போல் நீங்கள் அடித்து திருப்பிக்கிங்க. அடுத்தது நான் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து என்ன பண்ணுறேன், மெயின் கிளாத்தோடைய நல்ல பக்கம் மேலே லைனிங் வந்து வச்சுட்டு ஒரு கால் இன்ச் அளவுக்கு நம்ம தையல் வந்து போட்டுக்கலாம். எப்பயுமே நெக்கில் வந்து நீங்கள் தையல் போடுறீங்கன்னா கால் இன்ச் ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி வந்து போட்டுக்குங்க. அரை இன்ச் நெக்கில் தையல் போடக்கூடாது, கால் இன்ச் மட்டும்தான் போடணும். அதிகப்படியாக போட்டால் கால் இன்ச் ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி வந்து போட்டுக்குங்க. எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு லைனிங் கிளாத்தில் படுற மாதிரி மட்டும் தையல் வந்து போடுங்க. அதுக்கப்புறம் லைனிங் கிளாத்து உள் பக்கம் திருப்பிட்டு மேலே வந்து எஜ்ஜு தையல் வந்து போட்டுக்குங்க. இது போடும்போது நீங்கள் தையல் வந்து ரொம்ப பொடி தையல் அந்த மாதிரி வந்து வச்சிங்கன்னா பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். அதனால் சின்ன தையல் வச்சு வந்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் லைனிங்குடைய ஓரத்தில் எல்லாமே வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். ப்ளவுஸில் அப் அண்ட் டவுன் எங்கெங்கே வரும் அப்படின்றதும் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பட்டியில் பட்டி நம்ம தைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பட்டியும் ஒரே அளவாக தைச்சிருக்கீங்களா அப்படின்றத நீங்கள் ரெண்டு பட்டியும் தைச்சதுக்கப்புறம் செக் பண்ணுங்கள். அதை செக் பண்ணிவிட்டு அப்போயே உங்களுக்கு எதுவும் அப் அண்ட் டவுன் தெரியுது அப்படின்னா அது எது அதிகமாக இருக்கோ அந்த பீஸை லைட்டாக வந்து ட்ரிம் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டன் பீஸ் கொடுக்கும்போது பட்டன் பீஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்றதும் நமக்கு எப்பயுமே கொக்கி பட்டி அதிகமாக வந்து வரும். ஏன் வருது அப்படின்னா அந்த கிளாத்தை இழுத்து தைக்கிறதுனால நமக்கு அதிகமாக வரும். கிளாத்தை மேலே வச்சு உள்பக்கம் திருப்புறதுனால அதிகமாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டாட் வந்து பிடிச்சிக்கலாம். ஆல்ரெடி நான் கட்டிங் வீடியோலேயே டாட் வந்து எவ்வளோ மார்க் பண்ணணும் அப்படின்றது சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு டாட் வந்து பொதுவாக எல்லோரும் மூணு இன்ச் எடுத்துக்கலாம். ரெண்டாவது டாட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை டு மூணு இன்ச் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் டாட் இது நான் பிரின்சஸ் மாடலில் போட போகிறேன். அதனால் நான் அப்படியே இதை நிறுத்தாமல் ஜாயின் பண்ணி சென்டர் டாட்டில் கீழே வந்து இறக்கிடுறேன்.
இந்த மாதிரி பிரின்சஸ் டாட் போட்டால் ப்ளவுஸ் நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு கப்பு வந்து எடுப்பாக இருக்கும், ஆனால் அந்த ஷார்ப்பாக அந்த மாதிரி வந்து இருக்காது. பட்டி ஜாயின் பண்ணும்போதுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கே அப் அண்ட் டவுன் இருக்குது அப்படின்றத சரி பண்ணிவிட்டு பட்டன் பீஸ் தைக்கும் போதுமே நமக்கு அப் அண்ட் டவுன் கொக்கி பட்டியில் வரும்னு சொல்லி சொல்லியிருக்கேன்ல, அதை நீங்கள் ஸ்டிச் வந்து போடும்போது ஒரு ரஃப் தையல் போட்டுட்டு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கொக்கி பட்டி வந்து அதிகமாக இழுத்து வந்து வராது. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா சைடும் டாட் வந்து போட்டேன். ரெண்டு டாட்டும் பிடிச்சோன்னே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், அந்த பிரின்சஸ் மாடலில் பண்ணும்போது பார்க்க லுக்காக இருக்கும். இப்போ பட்டி வந்து சரியான பட்டியாக எடுத்து வச்சுட்டு கிளாத்தை திருப்பிட்டு பட்டியை கீழே வச்சு மெயின் கிளாத்தை மேலே வச்சு கரெக்டாக அரை இன்ச் அளவுக்கு தையல் வந்து போட்டுக்கிறேன். இதை கவனமாக கவனிங்க, எங்கே அப் அண்ட் டவுன் வரும், இந்த பட்டி ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் வந்து வரும். இதை நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து கரெக்டாக அரை இன்ச் தையல் வந்து போட்டுட்டேன். ஆனால் இதை வந்து நம்ம வந்து மேலே தையல் போட்டு இப்போ நான் வந்து படிமான தையல் வந்து போடுறேன். ஆனால் அது போட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ரெண்டு பட்டியும் நமக்கு அந்த பட்டன் பீஸ் ஹைட்டு கம்மி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. அடுத்தது பட்டன் பீஸ் வந்து வச்சுக்கலாம். ஒரு பீஸை ஒன்றா மடித்து தைச்சோம்ல, அதில் தான் குக்கி வந்து வச்சுக்குவோம். நான் வந்து மேலே என்ன பண்ணியிருக்கிறேன், ஒரு அரை இன்ச், அதாவது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச் தையல் வந்து போட்டிருக்கேன். அடுத்தது கிளாத்தை வந்து திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. குக்கி பட்டி தான் நமக்கு இழுக்காமல் தைக்கணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இழுக்காமல் அப்படியே வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ரஃப் தையல் போட்டால் உங்களுக்கு இழுத்து வந்து வராது. அடுத்தது நம்ம வி பட்டி வந்து எடுத்துக்கிறோம். வி பட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் மெயின் கிளாத்தோட உள் பக்கத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். அரை இன்ச் மடிச்சுட்டு மேலேயும் கரெக்டான அளவை விட்டு ஒரு அரை இன்ச் மடித்து விட்டு கால் இன்ச்சுக்கு மட்டும்தான் நெக்கில் வந்து நம்ம வந்து பட்டன் பீஸ்க்காக வந்து கிளாத்து வந்து ஜாயின் பண்ணணும். அதிகப்படியாக கிளாத் வந்து ஜாயின் பண்ணிடாதீங்க. இப்போ அந்த கொக்கி பட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம்ல தையல், அந்த தையல் மறைக்கிற மாதிரி மட்டும்தான் இந்த துணியை அப்படியே மடித்து மேலே வந்து ஒரு தையல் சென்டரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வி அடிக்கிறது அல்லது ஐ கட்டுறது எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். இப்போ வி அடிக்கிறீங்க அல்லது ஐ கட்டுறீங்க அப்படின்னாலுமே ஃபஸ்ட்டு பட்டியில் கீழே ஒன்று போடுங்க, பட்டி சென்டரில் ஒன்று, பட்டியும் ஃப்ரண்ட்டு பீஸும் ஜாயின் பண்ணுற இடத்துல மூணாவது வி போட்டுக்கலாம். நாலாவது வி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது டாட் இருக்கிற இடத்துல போடுங்க. மேலே எட்ஜில் ஒன்று நெக்கு கிட்ட போட்டுக்குங்க. அஞ்சு வி இந்த மாதிரி இவ்வளோ டிஸ்டன்ஸ் கரெக்டாக நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து அந்த கப்போட ஷேப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது இப்போ நான் பேக் சைடு வந்து எடுத்துக்கிட்டேன். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டான அளவு நான் சொன்னேன்ல அப் அண்ட் டவுன் வந்து வரக்கூடாதுன்னு, அதை இப்போவே நம்ம வந்து கரெக்ஷன் வந்து பண்ணுறோம். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் நம்ம ஆல்ரெடி தே தைச்சி வச்சிட்டோம்ல, சைடில் ரெண்டு அளவும் எவ்வளோ நமக்கு ஃப்ரண்ட் பீஸ் எவ்வளோ சரியான அளவு இருக்குன்னு அந்த பட்டிக்கிட்ட வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இப்படி மார்க் பண்ணும்போது கண்டிப்பாக அப் அண்ட் டவுன் வராது. அதை இன்ச் டேப் வச்சு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கிங்க. கிட்டத்தட்ட எட்டே முக்கால் ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி வந்து வருது. அதே அளவை வச்சு நான் இந்த சைடும் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சைடு ஜாயின் பண்ணீங்க, லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் பிரச்சனை இருக்கவே இருக்காது. அதுக்காக தான் இதில் நான் இப்போ ஒரு டிப்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். பேக் பீஸ் நீங்கள் அடித்து திருப்புறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு அளவு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு, ஏன்னா பட்டி ஜாயின் பண்ணுங்க பண்ணும்போது கூட ஒரு கால் இன்ச்சு முன்ன பின்ன பிடிக்க வாய்ப்பு இருக்குது தையல் போட.
நீங்கள் அந்த மாதிரி தையல் போட வாய்ப்பு இருக்குது. அப்படி அந்த தையலை நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த நம்ம மேலே அந்த ஃப்ரண்ட் பீஸை பட்டியோட கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடித்து திருப்பலாம் அல்லது மடித்து தைக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது சைடு ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்லை, அப் அண்ட் டவுன் வரும் அப்படின்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ நான் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ மெயின் கிளாத்து அப்படியே வெளிப்பக்கமாக வந்து திருப்பியாச்சு. நெக்கை வந்து கரெக்டாக நேர் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா நெகத்தில் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. முடிஞ்சால் நீங்கள் நல்லா அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. இப்போ இது வந்து அந்த எட்ஜிலேயே வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். லைனிங் வெளியில் தெரியக்கூடாது. லைனிங் வெளியில் தெரியுது அப்படின்னா உள்பக்கம் கைவிட்டு லைனிங்கை லைட்டாக உள்பக்கம் இழுத்துட்டிங்கன்னா நமக்கு வெளியில் வந்து மெயின் கிளாத்து மட்டும்தான் அந்த எட்ஜில் வந்து கரெக்டாக வந்து தெரியும். அடுத்தது கீழேயும் வந்து எட்ஜு தையல் வந்து ஒன்று போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அரை இன்ச் கேப் விட்டு அல்லது ஒரு இன்ச் கேப் விட்டு உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டபுள் ஸ்டிச் கூட வந்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு இன்ச் கேப்லேயே ஒரு ஸ்டிச் மட்டும் வந்து போட்டுக்கலாம். பேக் சைடு நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடியே சைடு ஜாயின் பண்ணும்போது வரக்கூடிய ப்ராப்ளத்தை நம்ம பேக்கு தையல் போடுறதுக்கு முன்னாடியே வந்து சரி பண்ணுறோம். அதனால் அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து சைடு ஜாயிண்ட் ப்ராப்ளம் கண்டிப்பாக வந்து இருக்காது. ஏன்னு கேட்டால் பட்டியை மடித்து தைக்கிறது, பட்டி ஜாயின் பண்ணுறது, இதனால தான் உங்களுக்கு வந்து அந்த சைடு ஜாயிண்ட் பிரச்சனையே வந்து வரும். அதை நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி ஃப்ரண்ட்டு பீஸை நீங்கள் தைச்சி முடிச்சுட்டு பேக் பீஸோடு வச்சு ஷோல்டரில் இருந்து அந்த சைடு அளவை கரெக்டாக பட்டி அளவை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டிச் வந்து போடுங்க. இப்போ நான் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். ரெண்டு ஆம்ஹோல் சைடும் எனக்கு கரெக்டாக இருக்கா, அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்காது. இப்போ நான் சும்மா ரஃபாக வச்சு அப்படியே ஜாயின் பண்ணுறேன், கரெக்டாக எடுத்து வைக்கல. இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது சொல்கிறேன், நமக்கு அளவு எவ்வளோ கரெக்டாக இருக்கும் பாருங்கள் அப்படின்றத நான் இதில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். நான் தான் சொன்னேன்ல ஸ்லீவில் கொஞ்சம் ஜாயிண்ட் வந்து அதிகம் போட்டிருக்கிறேன். அதனால் நான் ஸ்லீவ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணேன் அப்படின்றத இதில் வந்து காமிக்கல. ஸ்லீவ் வந்து நம்ம ஷோல்டரில் இருந்து செக் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் சைடு இருந்து தையல் போடலாம். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆம்ஹோல் சைடு இருந்து போடாமல் ஷோல்டர் பக்கத்தில் இருந்து போடுவாங்க. எப்படி வேணும்னாலும் நீங்கள் தையல் வந்து போட்டுக்கலாம், ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ அடுத்தது நான் ஷோல்டர் பக்கம் இருந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது ஸ்டிச்சிங் வந்து போட்டு காமிக்கிறேன். எப்பயுமே நீங்கள் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஷோல்டர் அளவு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கங்க. எனக்கு வந்து கரெக்டாக தான் இருக்குது. இப்போ ரெண்டரை இன்ச் நமக்கு ஷோல்டர் ரெடி அளவு வேணும் அப்படின்னா அந்த நெக் சைடு இருந்து ரெண்டரை இன்ச் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்லீவ் வந்து கரெக்டாக அந்த ரெண்டரை இன்ச் நம்ம மார்க் பண்ண நேர் தையல் வர்ற மாதிரி போட்டுக்குங்க. இப்போ நான் ஷோல்டரில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி அந்த மாதிரி வந்து தையல் போட்டுட்டு இப்போ வந்து ஒரே தையலாக வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது அளவு ப்ளவுஸை வச்சு இடுப்பு சுற்றளவு சரியான அளவு இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் வந்து மறுபடியும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். டாட் பிடிச்சிருக்கோம், கரெக்டாக தான் இருக்கும். இருந்தாலும் மறுபடியும் மார்க் பண்ணிக்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா தைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பிரிச்சுட்டு இருக்க தேவையில்லை. ஹூக்குப்பட்டி எஜ்ஜிலிருந்து எடுத்துக்கங்க, வி பட்டிக்கு வி பட்டியை விட்டுட்டு அளவு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ கிளாத்தை உள் பக்கமாக திருப்பிட்டு ஸ்லீவை வச்சு ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்ஹோல் ரவுண்டுக்கு அந்த ஸ்லீவையே நம்ம என்ன பண்ணலாம், ஆம்ஹோல் அந்த அளவு ப்ளவுஸை ஆம்ஹோலை அப்படியே மடித்து விட்டு செக் பண்ணி அந்த அளவை மார்க் பண்ணிக்கலாம்.
சைடு ஜாயின் பண்ணும்போது பிரச்சனையே இல்லை, ரொம்ப ஈஸியாக ஜாயின் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், எனக்கு அப் அண்ட் டவுன் பிரச்சனையும் கிடையாது. சைடு ஜாயின் பண்ணும்போது அந்த தையல் கூட வந்து ரெண்டு தையலும் கரெக்டாக நச்சுன்னு வந்து மேட்ச் ஆயிருக்கு. கீழேயும் பட்டி சுற்றளவு இடுப்பு சுற்றளவு கரெக்டாக இருக்குது. அதை அப்படியே நேர் பண்ணிவிட்டு நேராக வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய lining ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அந்த சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் அதை நீங்கள் ஸ்டார்டிங்கில் இருந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு lining blouse தைக்கிறதுக்கு பயமே இருக்காது. இப்போ அடுத்த சைடும் பாருங்கள், sleeve round, arm hole round அதெல்லாம் மார்க் பண்ணியிருக்கேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுன் பிரச்சனை கொஞ்சம் கூட வந்து கிடையாது. அதே மாதிரி ஸ்லீவ்லேயும் கரெக்டாக மேட்ச் ஆகும். நமக்கு ஆம் ஹோல் கிட்டேயும் கரெக்டாக ப்ளஸ் மாதிரி வந்து வரும். அதனால் நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸ் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.